பிதாவிடம் காரியத்தை மறைக்கும் பிள்ளைகளை பற்றி நாம் ஏழாவது பாடத்திலே யோனாவை பற்றி நாம் பார்த்தோம். யோனா தேவனுக்கு மறைவாக போய்விடலாம் அல்லது தேவனுக்கு காரியத்தை மறைத்து விடலாம் என்று எண்ணின பொழுது அங்கே என்ன பாதிப்பு நடந்தது? அது யோனாவுக்கு மட்டுமா, இல்லை கப்பலில் பிரயாணம் செய்தவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தினதா? பாருங்கள், யோனாவுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லாத மனிதர்களாக இருக்கலாம். ஆனாலும் யோனா பிதாவுக்கு மறைத்த செய்கையானது அவரை மட்டும் பாதிப்புக்குள்ளாக்கவில்லை. அந்த கப்பலில் பிரயாணம் பண்ணின அனைவருக்கும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது. அதில் என்ன நாம் பார்த்தோம் என்றால், யோனாவை சிட்சித்தது தேவனுடைய அன்பின் செயலா, தண்டிக்கும் செயலா, அழிக்கும் செயலா, யோனாவை உணர்வடைய செய்யும்படியான ஒரு செயலாக இருந்ததா? தேவனுடைய நோக்கம் எவ்வளவு பெரிதாக இருக்கு பாருங்கள். தேவன் எவ்வளவு அன்பாக தம்முடைய பிள்ளைகளை அன்பு கூர்ந்து காரியங்களை கிரமமாய் செய்வதற்காக அவரால் சமுத்திரத்தில் போடவும் முடியும், மீனை அனுப்ப முடியும், காப்பாற்ற முடியும், பிறகு அவருக்கான ஆலோசனைகளை சொல்ல முடியும். இதற்காக எவ்வளவு பெரிய செயல்களை யோனாவுக்கு பிதாவாகிய தேவன் கற்றுக் கொடுத்தார். கடந்த பாடத்தில் இந்த பகுதியை நாம் பார்த்தோம். ஆகையினாலே நம்முடைய பாடத்தின் காரியம் என்னவென்றால், ஒரு மனிதன் பிதாவுக்கு காரியத்தை மறைக்கிற பொழுது எல்லா நேரங்களிலும் ஒருவரை மட்டுமே அது பாதிப்பதில்லை. அவனை சார்ந்த அவனுடைய பெற்றோர், அவனுடைய குடும்பங்கள், உடன் பிறந்தவர்கள் மற்றும் அவன் கூடுகிற சபையார் மற்றும் அங்கு இருக்கிற பிள்ளைகளும் கெட்டுப்போகவும் காரணமாய் இருக்கு என்பதை மிகுந்த கவனமாய் இருக்கத்தக்கதாக தான் நாம் போதித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே நாம் பெற்றோரிடம் அல்லது பிதாவிடம் காரியத்தை மறைக்கும் பிள்ளைகள் என்ற வரிசையிலே எட்டாவது பகுதியாக நாம் பார்க்க இருக்கிறோம். எட்டாவது பகுதியிலே நாம் ஒரு தீர்க்கதரிசியை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த தீர்க்கதரிசியானது 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 4-6. வாலிபனான தீர்க்கதரிசி தன் பிதாவுக்கு பிதாவானவர் கட்டளை கொடுத்து அனுப்பின போது தன் பிதாவிற்கு திரும்ப அவர் கேட்காதன் விளைவு அல்லது சொல்லாதின் விளைவு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது என்பதை பாருங்கள். எத்தனை இழப்புகளை அது ஆக்கினது என்பதை பாருங்கள். ஒருவர் நம்மை அனுப்பியிருப்பார் என்றால் அவரிடம் திரும்ப காரியங்களை தெரிவிப்பது மேன்மையானது. அதுக்கு பதிலாக தேவன் சொல்வதை நாம் ஒப்புக்கொண்டும் மாறாக நடக்கிற பொழுது என்ன நடந்தது என்பதைத்தான் இந்த வாலிபனான தீர்க்கதரிசியின் பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். தேவனுடைய வார்த்தையை நாம் கூட போதிக்கிறோம், தேவன் சொன்னதை நினைவுபடுத்துகிறோம். ஆனால் நமக்கு சோதனை என்று வருகிற பொழுது நாம் இந்த வாலிபனான தீர்க்கதரிசியை போல சுயமான முடிவெடுக்கிறோம். அப்படி சுயமான முடிவெடுக்கிற பொழுது நாம் என்ன பாதிப்புக்குள்ளாகிறோம் என்பதற்கு ஒரு எச்சரிக்கையான பாடம்தான் இது. ஆகையினால் நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் தேவனுடைய ஆலோசனைகளை கவனமாய் மதித்து எப்பொழுதும் நம்முடைய சுய விருப்பத்திற்கு நாம் இடமளிக்காதபடி மிகுந்த மிகுந்த எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்துவதுதான் இந்த பாடம். நமக்கு முன்பு எழுதியிருக்கிறவையெல்லாம் போதனையாகவும் திஷ்டாந்தங்களாகவும் எச்சரிப்புகளாகவும் இருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. சரி, இப்போ அந்த பகுதிக்குள்ளே நாம் வர்றோம். 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 1-2. யெரொபெயாம் தூபங்காட்ட பலிபீடத்தண்டையில் நிற்கையில், இதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்து அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேரில் ஒரு குமாரன் பிறப்பான், அவன் உன்மேல் தூபங்காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான், மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டெரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையை கூறி. இங்கே காரியமானது என்னவென்றால், பெத்தேலுக்கு வந்து யெரொபெயாமிற்கு தேவனுடைய மனுஷன் என்ன சொன்னார்? 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இந்த என்ன சொன்னார் என்று கேள்வி பதில் சொல்லுவோம். அந்த பலிபீடமானது பலிபீடமே பலிபீடமே, இரண்டாம் வசனம். இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபங்காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான், மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டெரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையை கூறினான். சரி, அப்ப தேவனுடைய மனுஷன் சொன்னதற்கு என்ன அடையாளத்தை அவன் சொன்னான்? தேவன் மன்னிக்கவும், தேவனுடைய மனுஷன் சொன்னதற்கு என்ன அடையாளத்தை சொன்னார்? 1 ராஜாக்கள் 13:3. அன்றைய தினம் அவன் ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேல் உள்ள சாம்பல் கொட்டுண்டு போம், கர்த்தர் உரைத்ததற்கு இதுவே அடையாளம் என்றான். இந்த யெரொபெயாம் என்பவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். சாலமோனுடைய வேலைக்காரன். அகியா தீர்க்கதரிசி நாட்களிலே ரெகொபெயாம் சால்வை கிழித்து 10 துண்டுகளாக கொடுத்து அந்த அகியா தீர்க்கதரிசியின் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். சாலமோனுடைய வேலைக்காரனாயிருந்த இந்த யெரொபெயாமிற்கு தேவன் அருமையாக பணியாற்றினாலே ஒரு வேலைகளை கொடுத்தது மாத்திரமல்லாம இப்பொழுது அவர் தன்னுடைய நிலையிலிருந்து மாற்றமடைந்திருப்பதாக கண்டுபிடிக்கிறோம். 1 ராஜாக்கள் 13:4 தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை யெரொபெயாம் கேட்டபோது அந்த மனுஷனுக்கு விரோதமாக என்ன சொன்னான்? அப்பொழுது என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். 4ஆம் வசனம், பெத்தேலில் இருக்கிற அந்த பலிபீடத்துக்கு எதிராக தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை ராஜாவாகிய யெரொபெயாம் கேட்டபோது அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான். அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாய் முடக்கக்கூடாதபடிக்கு மரத்து போயிற்று. பாருங்கள், இந்த காட்சிகள் நீங்க பார்த்தீங்கன்னா, தானில் ஒன்றும் பெத்தேலில் ஒன்றும் பொன் கன்றுக்குட்டியை செய்து ஈனமான ஜனத்தில் ஈனமான ஆசாரியர்களை ஏற்படுத்தி பல ஆண்டுகளாக இந்த வழிபாடை யெரொபெயாம் செய்து வந்தான். இப்பொழுது தேவன் அவனுக்கு விரோதமாக திரும்பி இருக்கிறார். இப்போ முடக்கக்கூடாதபடி மரத்து போச்சு. 1 ராஜாக்கள் 13:4 தேவனுடைய வார்த்தை சொன்னபடி நடந்ததா, ஏன் நடந்தது என்றா 5ஆம் வசனம். தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையால் குறித்திருந்த அடையாளத்தின்படியே பலிபீடம் வெடித்து சாம்பல் பலிபீடத்திலிருந்து கொட்டுண்டு போயிற்று.
1 ராஜாக்கள் 13:6 வசனம். அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, நீ உன் தேவனாய் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வேண்டிக் கொண்டு என் கை முன்போல் இருக்கும்படி எனக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றான். அப்பொழுது தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வருந்தி விண்ணப்பம் செய்தான். ராஜாவின் கை முன்னிருந்தபடி சீர்பட்டது. தேவனுடைய பிள்ளைகளுடைய வேலையே தான். பாருங்கள், தேவனுக்காக அவர்கள் வேலை செய்கிறார்கள், மனிதனுக்காக செய்யவில்லை. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. நாம் தேவனுடைய மனுஷர்கள் தேவனுக்காக பணியாற்றும் போது அவர்கள் இந்த விதமான பொல்லாத நினைவுகளை கொண்டிருப்பது சரியா இருக்காது. முந்தின படத்தில் நாம் பார்த்தோம். இப்ப யெரொபெயாமிற்காக தேவனுடைய மனுஷன் என்ன செய்தான், நமக்கு என்ன பாடத்தை அது போதிக்கிறது பாருங்கள். நாம் அன்பு கூற வேண்டும் என்பதுதான் போதிக்கிறது. ஒருவேளை புதிய ஏற்பாட்டில் வந்திருக்கலாம், பழைய ஏற்பாட்டிலும் இருக்கிறது. அவர் அதற்காக விண்ணப்பம் பண்ணினார். சரி, முன்னிருந்தபடி ராஜாவுடைய கை சீர்பட்டுச்சு. இப்போதான் நம்ம இந்த பாடத்தினுடைய காரியங்களுக்காக வரப்போறோம். ஒரு இன்ட்ரோடக்ஷனாக இந்த மேலோட்டமாக இந்த வேலைகளை நம்ம சொன்னோம். இப்போ சீர்பட்டபடினால இப்போதான் ஒரு பிரச்சனை ஆரம்பமாகிறது. 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 7-10, 7ஆம் வசனம். இப்போ அந்த ராஜா சொல்றாரு, அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனை நோக்கி, நீ என்னோடு கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான். இது எல்லாருக்கும் முன் வைக்கிற சோதனை. எப்போதுமே இந்த பழக்கம் எல்லா நாட்களும் இருந்திருக்கிறது. அதே போல நம்ம நாகமானுடைய காரியத்தில் கூட நாம் பார்த்தோம். இயேசுவின் காலத்தில் எத்தனை மக்கள் சுகப்படுத்தப்பட்டாங்களோ, யூதாஸ் பணப்பையை தூக்கி தெரிஞ்சாரு, அவங்களும் கொடுத்துருக்குறாங்க. யார்கிட்ட வாங்கணும் யார்கிட்ட வாங்க வேண்டாம் என்று தீர்க்கதரிசி தான் தீர்மானிப்பாங்க. அப்போ இது வெகுமானம் தருவேன்னு சொன்னாரு. ஆனா தேவன் 7ஆம் வசனத்துல தேவனுடைய தீர்க்கதரிசிக்கும் சோதனை முன் வைக்கப்படுகிறதாம். எந்த வகையில் சோதிக்கப்பட்டாரு? வெகுமானம் தருவேன் இளைப்பாறு என்று சொன்னார். இப்போ ராஜாவானவர் இந்த தீர்க்கதரிசியை ஏமாற்றணும் அப்படின்னு பிளான் பண்ணி இதை சொன்னாரா?
தீர்க்கதரிசியை ராஜாவானவர் ஏமாற்ற வேண்டும் என்று அவர் தானே தீர்மானித்து சொன்னாரா? இல்லவே இல்லை. அப்படிங்க பார்க்க முடியாது, ஆதாரம் இல்லை. இது பொதுவா நம்ம தற்செயலா நடக்கிறது போல காணப்படுது. ஆனா தீர்க்கதரிசிக்கு இது சோதனையா தான் இருக்கும். இயேசுவை பார்த்து மத்தேயு 16ஆம் அதிகாரத்துல 21-23 வரைக்கும் பேதுரு தானே தீர்மானித்து இயேசுவை இடர பண்ண திட்டமிட்டாரா? அப்படி பதிவு இருக்கிறதா? அப்படி பதிவு இருக்கிறதா நம்ம பார்க்கலங்க. இயேசு யாரை சாடினார்? பேதுருவையா சாத்தானையா? சாத்தான். பாருங்க, இப்போ நம்ம பார்க்கிற காட்சி இதெல்லாம் தேவனால தான் நடக்கிறது. பாருங்க, வெகுமானம் தருவேங்கிறது சாதாரண காரியமாக தான் இருக்கு. ஆண்டவரே மறிக்கக்கூடாதுங்கிறது சாதாரண காரியமா நமக்கு தெரிஞ்சாலும் மறிக்கணுங்கிறது தான் பிரதானமான கருத்துங்கிறது இயேசுவுக்கு தெரியுது. இதை தடை செய்வதற்கு அல்லது நம்ம ஏமாற்றப்படுவதற்கு ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வரும் என்பதை தேவனுடைய அன்பான பிள்ளைகளாகிய நாம மறந்தே போகக்கூடாது. எதுவும் ஏதோ ஏதோ நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையவே கிடையாது. நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு நேரங்களிலும் நாம் தேவன் அன்பு கூறுகிறபடினாலும் இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, வெகுமானம் தருவேன்னு சொன்னாரு. இப்போ அவர் தானே தீர்மானித்து சொன்னது மாதிரி தெரியல. பேதுரும் தானே தீர்மானித்து இயேசு இடர பண்ண திட்டமிட்டது மாதிரி தெரியல. ஆனா நமக்கு தெரியாம இந்த வேலை சாத்தான் உள்ள போறானா பாருங்க, எப்படி அவன் போய் இதை ஆக்கிரமிச்சான் என்று நமக்கு தெரியல. நம்ம இந்த மாதிரி சொல்லணும்னு நினைக்கும் பொழுது சாத்தான் அதை வச்சு பயன்படுத்தி நம்மளை புடமிடுவதற்கு அனுமதி கேட்கிறான் போல் இருக்கு. பாருங்க, சாதாரண காரியமாக தான் தெரியுது. ஆனாலும் எவ்வளவு பெரிய வேலைகளை கெடுத்துருது என்பது பாருங்க. ஒரு பொதுவாக வெகுமானம் கொடுக்கிறது, பரிசு கொடுக்கிறது, அன்பளிப்பு கொடுக்கிறது, பரிதானம் கொடுக்கிறது, கைக்கூலி, இலவசம், காணிக்கை, வெவ்வேறு முறைகளில் வெவ்வேறு சூழ்நிலைகளில் பயன்படுத்தப்படுது. நல்லவைகளாகவும் இருக்கும், தவறானவைகளாகவும் பயன்படுத்தப்படும். நமக்கு என்ன சோதனை இருக்கு, நமக்கு என்ன தேவன் சொல்லியிருக்காரு, அதுதான் நம்முடைய வேலை. ராஜா என்ன சொன்னாரு? மனுஷனை நோக்கி என்னோடு கூட வந்து இளைப்பாரு, உனக்கு வெகுமானம் தருவேன் அப்படின்னு தான் அவன் சொன்னான்.
நாகமானுடைய குஷ்டரோகம் சுகமான போதும் கூட எலிசாவை காணிக்கை கொடுத்து தானே ஏமாற்ற திட்டமிட்டாரா? 2 ராஜாக்கள் 5:15-16 பார்த்தீங்கன்னா அவர் அப்படி இருக்கிறது மாதிரி இல்லை. இவர் நான் வாங்குறது இல்லைன்னு சொன்னார். வாங்குறதும் வாங்காததும் தீர்க்கதரிசியினுடைய காரியம். ஆனா நாகமான் வந்து ஓ இவனை இப்படி ஏமாத்தணும் அப்படின்னு அவன் திட்டமிட்டது மாதிரி நமக்கு தெரியல, பதிவுல இல்லைங்க. சாத்தான் தம்முடைய பிள்ளைகளுக்கிடத்திலே உத்தரவு இந்த மாதிரி நேரங்களில் மக்களை கவுக்கிறதுக்காக இந்த வேலை செய்யறான். நாம நினைக்கிறோம் எல்லாம் ஏதோ நடக்குது அப்படின்னு நினைக்கிறோம். இதன் மூலமா நம்ம சோதிக்கப்படுகிறோம் என்பதை நாம ஏன் புரியறதில்லை? பாருங்க, அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் இவ்வாறான பூமிக்குரிய பொருள்னால தான் ஏமாற்றப்படுறாங்க. பாருங்க, இந்த பூமிக்குரிய பொருட்கள் நமக்கு ஏதாவது கிடைக்கும் போது இது யார் வழியா வருது, எப்படி வருது, எதுக்காக இது வருது, இது நம்ம யோசிக்கிறதே இல்லைங்க. வந்தா சரி. இந்த மாதிரி ஒரு தவறான எண்ணங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது. வந்தா சரியில்லை, அது யாரு, எதுக்காக செய்றாங்க, என்ன நோக்கத்தோடு செய்கிறாங்க, இதுக்கான காரண காரியம் என்ன, இதுக்கு பின்னாடி நம்ம இதனால என்ன ஆகும், இதெல்லாம் கூட நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். ஒரு கொடுத்தா சும்மா சாதாரண அன்பு கூர்ந்து கொடுக்குற மாதிரி தான் காணப்படும் நமக்கு. அதற்குள்ளே இவ்வளவு பெரிய வேலை நடக்கிறது என்பதை இதெல்லாம் சம்பவத்தை பார்க்கும்போது நம்ம பார்க்குறோமா? பாருங்க, 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 22-23 வரைக்கும் நாகமான் வந்து கேயாசியை வஞ்சிக்க வேண்டும் என்று தீர்மானித்து பல நாட்களாக பல ஆண்டுகளாக திட்டமிட்டு வெகுமானத்தை கொடுத்தாரா? அப்படிலாம் கிடையாது. அப்படி பதிவே இல்லைங்க. தேவனுடைய செயல்ல இவங்க சிக்கிடுறாங்க. சோதனையில, நம்முடைய எண்ணங்கள்ல, பொல்லாத எண்ணங்கள்ல, பொருளாசையில, இவ்விதமான எண்ணங்கள்ல நம்ம மயக்கப்படுகிறோம். அந்த எண்ணங்கள் தான் சாத்தான் வந்து நம்மளை வஞ்சிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்து விடுறோம். நம்முடைய இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் இருக்கு இல்லையா, வாங்கணும், ஓ பொருளா கிடைக்குதா, மகிமை கிடைக்குதா, தேவன் எனக்கு என்ன சொல்லியிருக்கார் சத்தத்தை ஏன் நம்ம மறக்கிறோம்? அப்ப மறக்கிறதுனால தான் அந்த விளைவுகள் நம்ம சிக்கிறோம். அப்போதான் வந்து நம்ம சோதிக்கப்படுகிறோம். பாருங்க, ஒரு எண்ணமே இல்லாத அந்த மாதிரி இல்லாத நேரத்தில் சாத்தான் எங்கே வேலை செய்யறான்? இப்போ வாங்கணும்னு திட்டமிட்டான் கேயாசி, அப்போ ஒரு சாத்தான் ஒரு வேலை நடக்குது அங்கே. பேதுரு சொல்லணும்னு திட்டமிட்டாரு, மன்னிக்கணும், அந்த யோசனை வந்திருக்குது, சாத்தான் அங்கே வேலை செய்யறான். அப்படி இல்லைன்னா அவன் எப்படி வேலை செய்வான்?
பாருங்க, அப்படின்னா ஒரு சந்தர்ப்ப பொருளை நாம் அப்படி யோசிக்கிற பொழுது அதை வைத்து பயன்படுத்த பயங்கரமான விழுங்கலாம வந்து சுட்டி திரிகிறான். தேவன் அதுக்கு அனுமதி கொடுக்கிறார். சரி, 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆனா சாத்தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தீர்க்கதரிசியை வஞ்சிக்க முயற்சி நடக்கிறது என்பதை தீர்க்கதரிசி அறிந்து கொண்டாரா? 7ஆம் வசனத்தை மறுபடியும் வாசிப்போம். அப்பொழுது 1 ராஜாக்கள் 13:7, அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனை நோக்கி, நீ என்னோட கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான். இப்போ 1 ராஜாக்கள் 13:8 தேவனுடைய மனுஷன் ராஜாவை நோக்கி என்ன சொல்றாரு? தேவன் என்ன சொன்னாரோ அதை சொல்றார். தேவனுடைய மனுஷன் ராஜாவை நோக்கி, நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்முடைய வருவதில்லை, இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதும் இல்லை, தண்ணீர் குடிப்பதும் இல்லைன்னு சொல்லி சொல்றார். ஏன் சொல்றாரு? 13ஆம் அதிகாரம் 9-10 அவ்வாறு தீர்க்கதரிசி தான் செய்யக்கூடாது என்பதற்காக என்ன காரண காரியத்தை சொன்னார். இவருக்கு நினைவு இருக்கா இல்லையா என்பது பின்னாடி தான் தெரியும் நமக்கு. ஆனா தேவன் என்ன சொன்னாரு அப்படிதான் இவர் சொல்லிட்டு இருக்கார். இப்போ இவருடைய மனோ இருதயம் இருக்கு இல்லையா, அதுல என்ன இருக்கு அப்படிங்கறத தேவன் பார்க்க விரும்புறார். தேவன் சொன்னதை வாயில சொல்றார். அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியணுமா வேண்டாமா, உறுதியா இருக்கணுமா வேண்டாமா, என்னுடைய இருதயத்துல இதை பத்தி என்ன எனக்கு சொல்லுது, இதெல்லாம் எனக்கா வர்ற எனக்கு வைக்கப்படுகிற சோதனை. வாயில சொல்றதுக்கும் என்னுடைய இருதயத்துல வேற விதமா எண்ணம் கொள்றதுக்கும் நிறைய வித்தியாசத்தை தேவன் பார்க்கிறாரு. சாத்தானும் பார்க்கான். பார்க்கலன்னா எப்படி சோதனைக்கு வந்து நிற்பான்? இந்த காரியங்கள் எப்படி வேணாலும் நிற்க முடியும். அப்போ 9-10 வரைக்கும் நம்ம வாசிப்போம். ஏனென்றால், அதாவது தீர்க்கதரிசி தான் செய்யக்கூடாது என்பதற்கான என்ன காரண காரியத்தை சொன்னார் என்றுதான் பார்க்க போறோம். ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இருவென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான். சொல்லிட்டு போயிட்டார்.
இதுல ரொம்ப ஒரு பயம் நிறைந்த காரியத்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் தேவன் சொன்ன வார்த்தையில உறுதியா இருக்கணுமா வேண்டாமா? எத்தனை முறை சொன்னாலும், 1000 முறை சொன்னாலும், பல பல நாட்கள் வந்தாலும் என்னுடைய வேலையில தேவன் சொல்றதை அப்படியே கேட்கறதா ஒரு மெய்யான தீர்க்கதரிசி. பாருங்க, மனிதனுடைய இருதயம் அலட்டும் போது பயப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு, மயக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு முறைக்கு, 2 முறைக்கு, 3 முறை அவங்க அலட்டும் போது விழுந்து போகக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு வந்துருது. சாத்தான் இதை கண்டுபிடிக்கிறான். சரி, 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 14-18 வரைக்கும் முதல் சோதனையில அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டார். அதோடு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சாத்தான் விடுறது இல்லை. யோபுவை முதல் சோதனையிலே எல்லாத்தையும் விட்டுறல. ஆபிரகாமுக்கு பல ஆண்டுகளாக வாக்குத்தத்தம் பண்ணி குழந்தை இல்லை, அதோட தேவன் விட்டுறல. பிள்ளை கொடுத்த பிற்பாடும் கூட சோதனை இருந்தது. இதுக்கெல்லாம் நமக்கு தொடர்ந்து இருக்கும் என்பது நாம் மறந்து போகக்கூடாது. பிரதர் சோத்திரம் பிரதர், நல்ல ஓகே பிரதர். நாம் ஒரு முறை சோதனையில வெற்றி பெற்றதற்காக நாம் பூரணமானவர்கள் ஆய்விடுவோம் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதில்லை. மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கூற்று இருக்கிறது. ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் எப்பொழுதுமே ரட்சிப்பை நாம் இழந்து போக மாட்டோம் என்ற மக்களும் இருக்கிறார்கள். பாருங்கள், என்ன பாவம் செய்தாலும் இழக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு பொய்யான தகவலையும் சில மக்கள் கொண்டிருக்காங்க. சரி, அது பொய்யான காரியம் என்று நமக்கு தெரியும். பாருங்கள், ஒரு முறை நாம் சோதனையில வெற்றி பெற்றதற்காக எல்லா காலங்களிலும் வெற்றி பெற்றவர்களாகவே இருப்போம் என்று தேவன் எதிர்பார்ப்பதில்லை. ஏனால் மனிதனுடைய இருதயம் தெற்குள்ளதும் மகா கேடுள்ளதும், எரேமியால வாசிக்கிறோம் இல்லையா? அப்படின்னா இந்த சோதனையில அவர் அதோடு ஏன் விட்டுறல? வெகுமானம் தருவேன்னு சொன்னாரு, ரைட்டு ஓகே. அவரு சொல்லிட்டாருன்னு ஒரு வழியா போயிட்டாரு. அவர் வேறு வழியாய் போய்விட்டான் என்று சொல்லி நம்ம 10வது வசனத்துல வாசிக்கிறோம். பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான். சரி, இப்ப இரண்டாவது சோதனை வருது.
இரண்டாவது சோதனையில பார்த்தீங்கன்னா வாலிபனான தீர்க்கதரிசிக்கு முன்னாக வைக்கப்படுகிறது. 14ஆம் வசனத்துல தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு, யூதேயாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீர்தானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான். இன்னும் ஒரு கிழவனான தீர்க்கதரிசி வரார். அப்போ அந்த கிழவனான தீர்க்கதரிசி வாலிபனான தீர்க்கதரிசியத்துல என்ன கேட்டுக்கொண்டாரு? அந்த வாலிபனான தீர்க்கதரிசி அதுக்கு என்ன சொன்னாரு? 15, 16. அப்பொழுது அவனை நோக்கி, என்னோடே வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் என்றான். அதற்கு அவன், நான் உம்மோடே திரும்பவும் உம்மோடைய உள்ளே போகவும் மாட்டேன். இந்த ஸ்தலத்தில் உம்மோடே நான் அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன். அந்த வாலிபனான தீர்க்கதரிசி இதுக்கான காரணத்தையும் சொல்றார். ஏனென்றால் 17ஆம் வசனம், ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் அங்கே தண்ணீர் குடியாமலும் நீ போன வழியாய் திரும்பி வராமலும் இரு என்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிருக்கிறது என்றான். சரி, அப்போ என்ன சொன்னாரோ அதையே இப்பவும் சொல்லிட்டார். ரைட்டு, அப்போ இந்த வார்த்தை சொல்றது சரி, ஆனால் உறுதித்தன்மை இருக்கிறதா? அந்த வார்த்தையில் அவர்கள் உறுதியா இருக்கிறார்களா, இல்ல அவர்கள் தேவனுடைய வார்த்தையை மறந்து விடுகிறார்களா? சரி, அப்ப தேவன் இப்படி சொன்னா சொன்னதுதான். இல்ல இவர் திரும்பி போறதுக்கு பதிலாக திரும்ப தேவனே கூப்பிடுறாரு போலாமான்னா அது கூட போக சொல்லுவார். ஏன்னா பிழையாம் பார்த்திருக்கோம் இல்லையா? தேவனுடைய காரியமானது சொன்ன பிற்பாடு அவர் தன்னுடைய வேலையை சரியா செய்யணும். அதுக்கான ரீசன் நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஏமாற்றப்படுகிற சந்தர்ப்பத்தை நீங்க பாருங்க, எப்படி ஏமாற்றப்படுவாங்க பாருங்க. அவர் ஒரு யெரொபெயாம், அவர் ஒரு தேவனுடைய ஏற்கனவே மனுஷனாக தான் இருந்தாரு. இப்போ ராஜாவா அவர் இருக்கிறாரு. ஆனாலும் தேவனுக்கு விரோதமான செயல்பாட்டை செய்யறாரு. அதுக்கு விரோதமாக அவர் அனுப்பப்படுறாரு. இவர் வஞ்சிக்கிறதுக்கு இப்போ சாத்தான் எப்படி வேலை செய்யறான் பாருங்க. தேவன் யாருக்கு அனுமதி கொடுக்கிறார் பாருங்க. பாருங்க, தேவனுடைய நோக்கமானது வஞ்சிப்பதற்கு அல்ல. தேவனுடைய நோக்கம் நாம் எவ்வளவு உறுதித்தன்மையா இருக்கிறோம் என்பதை கண்டுபிடிக்கவே அல்லது வளர்ச்சி அடைய தக்கதாக. ஆனா சாத்தானுடைய அத்தனை எண்ணங்களும் அவனுடைய கெட்ட எண்ணம் நம்மை கவிழ்க்குவதற்காகவும் நம்மை மோசம் போக்கவும்.
அப்படியானால் இந்த காட்சியானது இப்ப பாருங்க, எப்படி வஞ்சிக்கப்படுறதுக்கான யோசனையை அவன் சொல்றான் பாருங்க. 1 ராஜாக்கள் 13:18. மீண்டும் கிழவனான தீர்க்கதரிசி வாலிபனான தீர்க்கதரிசியிடம் என்ன சொன்னான்? அது பொய்யா உண்மையா? 1 ராஜாக்கள் 13:18. அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான். அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோடே சொன்னான் என்று அவனிடத்தில் பொய் சொன்னான். இங்கு நம்ம கொஞ்ச நேரம் நின்று நம்ம எப்படி ஏமாற்றப்படுகிறோம் என்பதை பொதுவாக அறியாமல் இருக்கிறது தான் நம்ம நிறைய மக்களுடைய வேலை. இதில் நிறைய காரியங்களை இழந்து போகக்கூடிய காரியம் இருக்கிறது.